இது மெயினாக வந்து டென்ஷனாக இருக்கிறதுக்கு இந்த நரம்புல வீக்கம் இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மொட்டி வச்சு அழுத்தணுங்கய்யா. கை இப்படி தான் இருக்கணுங்கய்யா. குழந்தை இல்லாதவங்க நிலவேம்பு கஷாயம், நிலவேம்பு அடிக்கடி எடுக்கணும் வெறும் வயிற்றுல. அவங்க வந்து குழந்தை இல்லாதவங்க நிலவேம்பு வந்தீங்கன்னா அதிகமாக கிருஷ்ணர் வழிபடுங்க. கிருஷ்ணர் வந்து குழந்தையா ஏன் காமிக்கிறது? பசுவையும் ஆடையும் எதுக்கு காமிக்கிறாங்க? பசு, தாய், கன்று, குழந்தைக்கு சம்மந்தப்பட்டது.
இறையனூர் மிரைத்தளம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நம்ம இறைமை டிவியில யோகம், தவம், ஞானம் அப்படின்னு பல அளப்பரிய விஷயங்களை பகிர்ந்துட்டு வராங்க சிவமிகு மஞ்சு அம்மா அவர்கள். இந்த காணொலியிலும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. காணொலி போறதுக்கு முன்னாடி நம்ம இறைமை டிவி அன்பர்களா சேர்ந்து இறைமை டிவி வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு செயல்படுத்திட்டு வரோம். இதுல எண்ணற்ற நபர்கள் சேர்ந்து பயன்பட்டு வராங்க. சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகளை பற்றி தொடர்ந்து நம்ம தகவல் கொடுத்துட்டு வராங்க. நீங்களும் இணையனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேங்க, நீங்க ஜாயின் பண்ணலாம். மேலும் நம்ம சேனல்ல எண்ணற்ற நபர்கள் பார்த்துட்டு வரீங்க. புதிய நண்பர்கள் யாராவது பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு தலையில் மூளை நரம்புங்கய்யா. மூளை நரம்பு சரியாக இருக்காதுங்க. அப்போ அந்த மூளை நரம்பு பயிற்சி நான் ஒரு 2-3 சொல்கிறேங்கய்யா. பார்த்துட்டிங்கன்னா மூளை நரம்பு பயிற்சி பண்ணுறதுக்குள்ளே நம்ம கை பயிற்சி தான் பண்ணணுங்கய்யா. இங்கே பாருங்கய்யா, இப்போ தான் நம்ம மூளை நரம்பு லூஸ் ஆகுங்கய்யா. கொஞ்சம் எடுத்தோடனே மூளை நரம்பு பயிற்சி பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுங்கன்னா அந்த வாதம்ங்கிறது வந்து மூளையில் இருக்கும். அதனால் இந்த கைக்கு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் பண்ணிங்கன்னா இதெல்லாம் மூளை நரம்பு பயிற்சி. இந்த கையை எந்த அளவுக்கு லூஸ் பண்ணுறீங்களோ விரல் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மூளை நரம்பு கொஞ்சம் லூஸ் பண்ணி கொடுக்குங்கய்யா. இந்த மாதிரி எத்தனை பயிற்சி வேணாலும் உங்களுக்கு எத்தனை நிறைய தெரியும், குழந்தைங்களுக்கு கூட தெரியும், பெரியவங்களுக்கும் தெரியும். இந்த கையை எவ்வளோ லூஸ் பண்ண முடியுமோ அத்தனை பயிற்சி நம்ம வந்து இதில் பண்ணிக்கலாங்க. அந்த விரலுக்கு பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கணுங்கய்யா. கையை ரெண்டு மூச்சையும் சமநிலைப்படுத்திட்டு கண்ணு மூடிட்டு எடுத்தோடனே இங்கே பாருங்கய்யா, இந்த பயிற்சிங்கய்யா. அடுத்து வந்து கை இப்படி தான் இருக்கணுங்கய்யா. அடுத்ததுங்கய்யா இங்கே பாருங்க, மூச்சு விட்டுட்டே இருக்கணுங்கய்யா. இது வச்சுட்டு அடுத்தது வந்து இந்த புருவம் மத்திங்கய்யா. இந்த வருங்க, இந்த மொட்டி ரெண்டில் அழுத்தணுங்கய்யா. இதை முடிச்சுட்டு இந்த இடங்கய்யா, இந்த மொட்டியில் அழுத்தணுங்கய்யா. இந்த மொட்டி தான் அழுத்தப்படணும். இங்கே வருங்க, அழுத்தணும். எப்பயுமே இதை வச்சு தான் அழுத்தினா தான் நமக்கு வலி குறையும், காந்த சக்தி கிடைக்குங்கய்யா. இது முடிச்சுட்டு இந்த நரம்புங்கய்யா, இது மெயினாக வந்து டென்ஷனாக இருக்கிறதுக்கு இந்த நரம்புல வீக்கம் இருக்குங்கய்யா. இங்கே பாருங்க, இந்த மொட்டி வச்சு அழுத்தணுங்கய்யா. இப்படி இது காதுல, அப்புறம் இங்கே பாருங்க. இது முடிச்சுட்டு முக்கியமான இடம் இந்த இடங்கய்யா. தலை வலிக்கும். இங்கே பாருங்க, மூச்சு விடணும். முடிச்சுட்டுங்கய்யா. இங்கே பாருங்க, இந்த இடம். இந்த இடம் ரொம்ப டென்ஷன் ஆனால் நிறைய பேர்த்துக்கு இந்த இடம் வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு இந்த மசாஜ் பண்ணணும். இந்த மசாஜ் எப்பயுமே இந்த மொட்டி வச்சு அடுத்து இந்த இடத்துல நமக்கு நரம்பு வலிச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த இடத்துல இங்கே பாருங்க, 4 கை வச்சுக்கோங்க. தூக்கம் வரும். இந்த மசாஜ் பண்ணுறவங்களுக்கு தூக்கம் வரும் நல்லா. இது வந்து கண்ணோட தூக்கத்துக்கு சம்மந்தப்பட்ட இடம். அப்புறம் கரெக்டாக இந்த 2 சைடு மூளைங்கய்யா. இங்கே பாருங்க, இது வந்து மசாஜ் கொடுப்பாங்க. இந்த 5 கையையும் வச்சு இப்படி பண்ணணுங்கய்யா. அதே போல் பின்னாடிங்கய்யா. அப்புறம் உங்கள் தலையை வந்து இது மசாஜ் கேட்டுங்க தட்டி கொடுக்கறதுங்க. ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுறது. லேசாக இதமாக இப்படி தட்டி கொடுத்துட்டு அப்புறம் இந்த கையை வச்சு எல்லா மூளை நரம்பும் மெதுவாக பண்ணிவிட்டு கடைசியில் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணுங்க. 2 நரம்பு இங்கே தான் வந்து டென்ஷன் இருக்கும். இந்த நரம்பு ஒன்று நிறைய பேர்த்துக்கு வீக்கம் இருக்கும். இதை ஒரு இந்த பக்கம் ஒரு 3 சுழற்சி, இந்த பக்கம் ஒரு 3 சுழற்சி, அப்படியே பின்னாடி பின் பிடனிக்கு போய் இங்கே பாருங்க, இந்த பொட்டுக்குழிக்கு மேலே இங்கே பாருங்க, இந்த 2 கட்டை விரலை வச்சுட்டு நிமிரணுங்கய்யா, குனியணும், நிமிரணும், குனியணும். பூ போல் செய்யணும், அழுத்தக்கூடாதுங்க. மூச்சு விடணும். அதுக்கு அடுத்து பின்னாடி பிடனி 4 விரல் பார்த்துக்கங்க. 4 விரலை இங்கே பாருங்க வச்சு இங்கே வந்து யாருக்காச்சும் கட்டி இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க எப்படி அசைக்கிறேன்னு 4 விரல் அழுத்திக்கிட்டு இருக்கணும். உங்கள் கழுத்து அசையணும். அப்படியே இந்த சுற்றிக்கு வாங்க. இந்த 2 விரல் நெருப்பு. மூச்சு விடணும். இந்த இடம் அழுத்தக்கூடாது, மெதுவாக தான். அப்படியே இந்த 2 விரல் வச்சு இந்த காது இடுக்குங்க பாருங்க, இப்படி வைக்கணும் கடவாயோட. இங்கே பாருங்க, சரி. முடிச்சுட்டு இந்த நரம்புங்கய்யா இங்கே பாருங்க. இது வந்து இப்படி தான் பிடிக்கணும். பிடிச்சி இந்த இடத்துல ஒரு வீக்கம் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு, பேசிக்கிட்டே இருக்கவங்களுக்கு இந்த இடத்துல இருக்க கட்டியெல்லாம் கரைச்சி விட்டுருங்க. அப்படியே இந்த மசாஜ் இந்த நரம்புக்கு இப்படி கொண்டு வாங்க. மெயினாக இந்த இடத்துல இதெல்லாம் அழுத்தணுங்க. சரி, ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு இந்த இடம் வீக்கம் இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் ப்ரெஷர் இருக்குன்னு. இந்த இடம் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும், கேஸ் எல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. கடைசியில் வந்து கண்ணுங்க. இப்போ ஒரு முக்கியமான நரம்பு பார்த்துக்கோங்க. அதிகமாக உஷ்ணம் வர்றவங்களுக்கு இங்கே பாருங்க, கரெக்டாக இந்த 2 விரல் வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இது ஒரு நரம்பு இருக்குங்க சென்டரில். இந்த நரம்பு டென்ஷன் ஆனால் வலிக்க ஆரம்பிச்சிரும். இது தேய்க்கும் போது வலிக்குங்க. இந்த நரம்பெல்லாம் நீ விடும்போது உங்களுக்கு தூக்கம் வந்துடுங்க. கடைசியில் முடிக்க போகும்போது வாசி. சரிங்களா? பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ குழந்தைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்க, சித்தர்கள் கொடுத்த வாக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு குழந்தை இல்லாதவங்க சும்மா ஒரு ட்ரை, ஒரு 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 அதாவது ஒரு முயற்சி பண்ணுறோம். திருவானைக்காவு போயிட்டு வாங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா திருவானைக்காவு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குழந்தை பிறக்கிறவங்க நீர் தத்துவம் அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே போகும் நீர் தத்துவம்னா நம்மளோட சுவாதிஷ்டானம் கீழே நமக்கு போயிடும். அப்போ நீர் தத்துவம் உண்டான கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. உங்கள் குழந்தைகள் எப்படி உங்களுக்கு கருத்தரிக்கிறத பார்க்கலாம். அது போயிட்டு வந்தீங்கன்னா அதிகமாக கிருஷ்ணர் வழிபடுங்க. கிருஷ்ணர் வந்து குழந்தையா ஏன் காமிக்கிறது? பசுவையும் ஆடையும் எதுக்கு காமிக்கிறாங்க? பசு, தாய், கன்று, குழந்தைக்கு சம்மந்தப்பட்டதுங்களா? அப்போ அந்த குழந்தைங்கும்போது நிறையா கிருஷ்ணர் சாமியெல்லாம் ஒன்று தான். நான் எல்லா சாமியும் ஒன்று தான் சொல்கிறேன்.
அதை வச்சுக்கிட்டு கிருஷ்ணரும் ஒரு கடவுள் தான். அந்த வரும்போது நான் அது தனிப்பட்ட கருத்து தான், இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. அவங்க உணர்த்ததை நான் உணர்த்துறேன். நான் ஏன் மாடும் கண்ணும் காமிச்சிருக்கேன், ஒரு தாய்மைக்குரியது தான். பால் குழந்தை இல்லாதவங்க நிலவேம்பு கஷாயம், நிலவேம்பு அடிக்கடி எடுக்கணும் வெறும் வயிற்றுல. அவங்க வந்து குழந்தை இல்லாதவங்க நிலவேம்பு எடுக்கணும், நடக்கணும், அங்க பிரதேசம் பண்ண நடக்கணும், திரு நீர் தத்துவம் கோயிலுக்கு போகணும். நிலவேம்பு அவங்களுக்கு வந்து அந்த அடிக்கடி சேர்த்துக்கணும் உடம்புல. அப்புறம் வந்து அவங்களுக்கு முதல்ல வந்து இந்த திருவானைக்காவு போகிறது தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். போயிட்டு இதை வந்து இவங்க படிப்படியாக இதை பண்ணிகிட்ருக்கும்போது இவங்களுக்கு அப்புறம் பார்க்க எதுவுமே வேணாம். போயிட்டு வந்து அங்கே கங்கையில் குளிக்க முடிஞ்சால் குளிங்க, குளிச்சுட்டு போயிட்டு கும்பிட்டுட்டு வாங்க. போகும்போது குழந்தை எண்ணத்தோடு போகணும், வரும்போதும் குழந்தை எண்ணத்தோடு தான் வரணும்.